ரெட்டை வேட படங்கள்ங்கிறது அதை செஞ்சு காட்டின ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா, முத முதல்ல பி யு சின்னப்பா தாங்க. அவர் ஒரு உத்தமபுத்திரன் நடித்தார். அதே பி யு சின்னப்பா மூணு வேடத்தில் நடித்தாருங்க மங்கையர்கரசிங்கிற படத்தில். நாகேஷ் அவர் படத்தில் நாலு வேடம் பண்ண வச்சுருப்பாங்க. ராம், பட்டாபிராம், சீதாராம் அப்படிங்கிற மாதிரி பணக்கார குடும்பம்னு ஒரு படத்தில் சும்மா ஒரு கேலிக்காக பண்ண வச்சுருப்பாங்க. எம் ஆர் ஆர் வாசும் குமாரி சச்சும் சொர்க்கம்ங்கிற படத்தில் நாலு கேரக்டராக வருவாங்க. நாலு வாசு நாலு சச்சுங்கிற மாதிரி வருவாங்க. யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை ஒரே ஒரு நடிகர் செஞ்சிருக்காருன்னா அது Sivaji Ganesan தாங்க. எப்படி அப்படின்னா அவர் நடித்த நவராத்திரியை சொல்லலாம். நவராத்திரி நமக்கு தெரியும், கொலு. நவராத்திரி சமயத்தில் கொலு நடக்கும், ஒன்பது நாள் ராத்திரி. இந்த கதை இந்த ஒன்பது நாள் நடக்கிற மாதிரி தாங்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான டெக்னாலஜியும் இல்லாமல் ஒரு கருப்பு வெள்ளை படத்தில் ஒன்பது கேரக்டர் நடிச்சிருப்பாருங்க சிவாஜி. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக முக மாற்றம்லாம் செஞ்சிருக்க மாட்டார். சின்ன சின்ன மாற்றங்கள்லேயே நம்மளை மிரட்டுவார், அப்படியே குரல் மூலமாக மிரட்டுவார். உதாரணமாக
இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம்.